முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு உரிய தெய்வங்களை பற்றி கூற விழைகிறேன். நான் சொல்லி வரப்போகும் 12 ராசி கட்டங்களுக்கு உரிய பரிகார தெய்வங்களை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசிக்கு உரிய அதிபதி புதன் கிரகமாகும். இதன் காயத்ரி மந்திரம் ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாது. புத பகவானுக்குரிய ஸ்தலம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவெண்காடு கஷேத்திரம் ஆகும். அங்குள்ள சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் அர்ச்சனைகள் செய்து நவகிரக சன்னதியில் உள்ள புதனுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாற்றி வழிபட நலம் உண்டாகும். ராசி கட்டத்தில் மூன்றாவதாக வருவது மிதுன ராசி. இந்த ராசியில் புதன் அமர்ந்திருக்க பிறந்தவர்கள் கல்வி கேள்விகளில் மேலோங்கி இருப்பார்கள். சமயோஜித புத்தி, சாமர்த்தியம், பேச்சு வன்மை மற்றும் ஞானவான்களாக இருப்பார்கள். தனதானிய சுகம் உண்டாகும். மேலும் புதன் சூரிய பகவானுடன் சேர்ந்தால் புத ஆதிபத்திய யோகம் உண்டாகிறது. இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் மென்மேலும் பட்டப்படிப்புகள் படித்து வருவார்கள். இவர்கள் பொதுவாக மகாவிஷ்ணு மற்றும் ஸ்ரீ வெங்கடாஜலபதி, பள்ளி கொண்ட சயன பெருமாள் போன்ற சன்னதிகளுக்கு சென்று வணங்கி வருவது உத்தமம். மேலும் நவகிரக சன்னதியில் உள்ள புதனுக்கு அர்ச்சனை செய்து பச்சை பயிறு நிவேதனம் செய்து வர தோஷங்கள் விலகி அனுகூலங்கள் உண்டாகிறது. மிதுன ராசிக்கு உண்டான நட்சத்திர தேவதைகள் மிருகசீர்ஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் பிறந்தவர்கள். மிருகசீரிஷத்துக்கு பழனி திருக்கோயில், திருவாதிரைக்கு திருப்பாம்புரம், புனர்பூசத்துக்கு மதுரையில் உள்ள கிருஷ்ணராயர் தெப்பக்குளம் பகுதியில் ஸ்ரீராமர் சீதை சன்னதி உள்ளது. அங்கு போய் வணங்கி வருவது உத்தமம். அல்லது கும்பகோணம் ஸ்ரீராமர் கோயில் மற்றும் மதுராந்தகம் ஏரி காத்தராமர் கோயிலுக்கும் சென்று தரிசித்து வரலாம். இந்த பதிவை பார்த்து வரும் எல்லா அன்பர்களுக்கும் சகலவித நன்மைகள் பெற ஸ்ரீ குருவாயூரப்பனை வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.